காலையிலிருந்து நம்ம நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்களை பார்த்தோம். ஒரு காலகட்டத்தில் ஜோதிடம் அப்படின்னா ஒரு பயங்கரமான ஃபீலிங்கோட பயத்தோட போவோம். அங்கே போனோம்னா என்ன சொல்லுவாங்களோ, ஏது சொல்லுவாங்களோ, நேரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்களா, ஆக்சிடென்ட் ஆயிரும்னு சொல்லிடுவாங்களா, கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிடுவாங்களா, இல்லை ஏதாவது துர்மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, கடன் வாங்கிட்டு நம்மளால் கட்ட முடியாத போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய வலியான உணர்வாக ஒரு காலகட்டங்களை நம்ம பார்த்தோம். நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வழி தரக்கூடிய ஒரு விஷயமா ஒரு காலகட்டங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் வந்து எவ்வளோ நகைச்சுவையாக போகுதுன்னு பார்த்தீங்களா? காலையிலேருந்து பார்த்துருப்போம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் எந்தெந்த மாதிரி இருந்தால் எப்படி எப்படி, மாம்பழம் சாப்பிட்டா என்ன வரும், கொய்யாப்பழம் சாப்பிட்டா என்ன வரும் அப்படின்னு. இப்போ ஜோதிடம் எப்படி ஆகி போச்சு அப்படின்னா ஒரு உணவுப் பொருள் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப எளிமை தான். போ ஒன்று அப்படியா கல்யாணம் ஆகலையா, இந்த கோயிலுக்கு போனால் கல்யாணம் ஆயிரும், போ, இது நடக்கல இங்கே போனால் இது நல்லா இது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஜோதிடத்தை வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கல, ரொம்ப எளிமையான ஒரு விஷயமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மருத்துவமும் அதே போல தான். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே யூடியூப்பில் பார்க்குறோம், ஆப்ரேஷன் மட்டும் தான் பண்ணல, மீதி எல்லா வேலையும் நம்மளே செஞ்சுக்கிறோம். மருந்து மாத்திரை என்ன இது போடணும் எல்லாமே நம்மளே பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா இல்லை இப்போ தான் வருதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதிகால பரிகாரங்கள்னு ஒரு சில விஷயங்கள் பரிகார முறைகளை நிறைய பார்க்குறோம். ஆதி காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா மாதம் மும்மாரி கரெக்டாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு ஆண் இருந்தாங்க, ஒரு ஆண் பெண் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் 3 முதல் 10 குழந்தைகள் வரலாம் அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. திருமணமாகாத யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குள்ளாரையும் சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அந்த காலகட்டங்களில் கள்ளக்காதல் கிடையாது, ஃபைனான்சியல் லோன் வாங்குறது கிடையாது, கடன் வாங்குறது கிடையாது, எந்த ஒரு விவகாரமும் அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து டோட்டலாகவே எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து நாமளே தயாராகிடுறோம். இப்போ போய் ஒரு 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 சான்றிதழ் வாங்குறதுக்கு போகிறோம் அப்படின்னா சான்றிதழ் வாங்க போகிற இடத்துல சார் என்ன ஃபார்மாலிட்டிஸாக பண்ணிடலாம், 3ஆம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணுன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுத்துருங்க, அது என்ன ஃபார்மாலிட்டிஸாக பண்ணிடலாம் அப்படின்னு நாமளே என்ன பண்ணுறோம், தயாராகிட்டோம். நான் பணம் கொடுக்கறது ரெடியாக இருக்கிறேன், நீங்கள் எப்போ முடிச்சு கொடுங்க, 5 ரூபா 10 ரூபா சேர்த்து போனாலும் பரவாயில்ல, இந்த டைமுக்குள்ளார எனக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரிப்பேர் ஆயிடுறோம். அதே மாதிரி என்ன தவறுகள் செஞ்சாலும் பரிகாரங்கள் செஞ்சு நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மனோநிலை நமக்குள்ளார வந்துருச்சு. எது பண்ணினாலும் பரவாயில்ல, கொலை பண்ணிட்டீங்களா பிரம்மஹத்தி தோஷம், இந்த கோயிலுக்கு போய் சரியா போயிடும். இல்லை ஒரு பெண்ணை வந்து தவறான இதில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இதுக்கு இந்த தோஷம் இந்த கோயிலுக்கு போய் சரியா போயிடும், இதை தானமாக கூட சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டோம், இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை நம்ம வந்து மிக மிக குறைவாக மதிப்பீடுகள் செஞ்சு வச்சுட்டோம். ஆனால் இது எல்லாமே நடக்குமானா யார் ஒருவருக்கு இப்போ சிம்பிளாக சொல்றாங்க, ஒரு இறைவன் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஞானி ஒருத்தர் ஒரு இதை வனத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த ஞானி நடந்து போகும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கம் ஒன்று வருது. ஞானிக்கு கராத்தே கும்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. அன்னைக்கு இருக்கக்கூடிய ஞானிகள்லாம் எப்படி இருப்பாங்க, ரொம்ப சாதுவாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் இறைவன் தான். அப்போ என்ன பண்றாரு, இறைவன்ட்ட, இறைவா இந்த சிங்கத்திலிருந்து எப்படியாவது என்னை காப்பாத்திரு, எப்படியாவது என்னை உயிரோட வீட்டுக்கு கொண்டு போய் அமிச்சிரு, நான் தெரியாம அந்த ஃபாரஸ்ட் பக்கம் வந்துட்டேன், என்னை கூட்டு போயிருன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து என்ன பண்றது அப்படின்னா அவர் வந்து இறைவன்ட்ட தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தியானம் பண்ணி முழிச்சு பார்க்கும்போது பார்த்தா சிங்கத்தை காணோம். ஏடா சிங்கம் பரவாயில்ல, இறைவன் நமக்கு கண் திறந்துட்டாரு, சிங்கம் வந்து முன்னாடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. அப்புறமா பார்த்தா ஒரு சத்தம் கேட்குது. பார்த்தா சிங்கம் கீழ் கால்கடியில் படுத்துருக்குது.
அப்போ என்ன சொல்லுது அந்த சிங்கம், நீ சைலண்டாயிரு, நான் இறைவன்ட்ட ப்ரே பண்ணிட்டு இருக்கிறேன், 3 நாளாக சாப்பாடு இல்லாமல் இருந்தேன், இப்படி ஒரு அழகான பாடியை கொடுத்துருக்கிற, உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்றார். அப்போ சிங்கம் ஒரு பக்கம் இறைவன்ட்ட என்ன கேட்குது, நான் வந்து எனக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லுது. இவர் என்ன பண்றாரு, எப்படியாவது இருந்து காப்பாத்துன்னு சொல்றாரு. இறைவன் யார் பக்கம் போவார்? இறைவன் எந்த இடத்துல போய் நிற்பார்? சிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாரா, மனிதனுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா? யார் இறைவன் குறித்த அறிவை பயன்படுத்தி ஒருவரை வெல்கிறாரோ அவர் பக்கம் தானே சிங்கம் நிற்கும், இறைவன் நிற்பார். அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாரு, சிங்கத்தை வந்து அடிச்சு கொள்ற அளவுக்கு இவன் தயாரா இருந்தானே இவன் பக்கம் நிற்பாரு. இல்ல சூட்சமமா ஏமாத்த திறன் ஏதாவது ஒரு வேலை செஞ்சாங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பக்கம் தானே இறைவன் இருப்பாரு. அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்களில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தும் பொழுது இறை சக்தியை நம்மளால உணர முடியும் அப்படிங்கிறதான உண்மை. அது ஏத்துக்கிறோமா இல்லையா? அப்படிதான், அதுதான் உண்மை. சிங்கமும் இறைவனால் படைக்கப்பட்டதான், மனிதனும் இறைவனால் படைக்க. யார் ஜெயிக்கிறாங்களோ தோத்து போனவன் செத்து போயிடுவான், உயிரோடு இருக்கிற பக்கம் தான் இறைவன் இருப்பார், அவர் தானே பேசுவாங்க, அப்படிதான் நடக்கும், இதுதான் உண்மை. ஸோ அப்போ உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எல்லா இடங்களிலும் நம்மளால் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சுக்க முடியுமானா கண்டிப்பாக செஞ்சுக்க முடியும். இன்றைக்கெல்லாம் எவ்வளோ வியாபார யுக்திகள், எவ்வளோ விஷயங்கள்லாம் வந்துருச்சு. நித்யானந்தா வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அறிவுபூர்வமான கதைகள்லாம் நிறையா சொல்லுவார். இந்த மாதிரி வந்து ஒருத்தன் வந்து பாம்பு அவனே பிடிச்சி அவனே வித்த கதைகள்லாம் நிறைய கதைகள்லாம் சொல்லி, இது மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மக்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணுன்றதுக்காக நம்ம வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் நிறைய மெத்தட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம், நிறைய விஷயங்களை பார்க்குறோம். அதில் இந்த தாந்திரிகம் சொல்லக்கூடியது, எண்கணிதம்னு சொல்லக்கூடியது, இங்கே அவர் பாருங்க நிறைய கற்கள்லாம் போட்டு வச்சிருக்கிறார். நமக்கு தெரியும் நவரத்தனங்கள் தெரியும், 9 ரத்தனங்கள் தெரியும். இந்த நவரத்தனங்களை வாங்கி பயன்படுத்த முடியாதவங்க உபரத்தனங்கள்னு 52 ரத்தனங்கள் இருக்குது. இந்த 52 ரத்தனங்களும் நவரத்தனங்கள் என்ன வேலை செய்யுமோ அதே தான் அதுவும் செய்யும். அப்பா இருக்கிறாரு, அப்பா இல்லாத இடத்துல சித்தப்பா இருந்து ஒரு வேலை செய்வார், சித்தப்பா இல்லாத இடத்துல மாமா இருந்து ஒரு வேலை செய்வார். மொத்தத்தில் அந்த குடும்பத்தில் அந்த வேலை நடக்கிறதுக்கு இவங்க யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா அம்திஸ்ட்னு ஒரு கல் இருக்கும், பார்த்தீங்கன்னா ஜேடுன்னு ஒரு கல் இருக்கும். இதெல்லாமே அந்த கற்கள் அத்தனையுமே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை எடுத்து கொடுக்கும் நமக்கு. இப்போ எல்லா இடங்கள்லையுமே எல்லா விதமான பொருட்களும் ரொம்ப எளிமையாக கிடைக்கிறது ஆரம்பிச்சிச்சு. ஒரு காலகட்டங்களில் மயில்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் போய் பார்க்க முடியும். இன்றைக்கி மயில் இல்லாத இடம்னு அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு 1000 யுக்திகள் இருக்குது. அதில் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா போதும், நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து மீண்டு வெளியில் வந்துடலாம். எதை பண்ணனாலும் அதற்கு ஒரு ஆலயம் உண்டு. 274 சிவாலயங்கள் இருக்குன்னா ஒவ்வொரு சிவாலயங்களுக்கும் கபாலீஸ்வரர்களும் இந்த மண்டை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் அது கபாலீஸ்வரர் கோயில் மிகப்பெரிய இருதயபுரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது, எறும்பீஸ்வரர்னு கோயில், ஒவ்வொரு கோயில்களுமே ஒவ்வொரு இடங்களுக்காக வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து போயிட்டு வந்தோம்னா நம்மளோட பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம்னா நம்ம வாழ்க்கையில் எண்கள் தான் எல்லாமாவும் செயல்படுது இல்லையா? எண்கள் தானே எல்லாமாவும். இப்போ நான் ஒருத்தருக்கு 2000 ரூபா டொனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா 2000 ரூபா நோட்டை நான் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சு விட மாட்டேன். ஜிபேல போட்டு 2000 ரூபா எண்கள் அனுப்பிச்சு விட்டோம்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். உங்களுக்கும் வந்து பணமாக வராது, அந்த எண்கள் தான் வரும். எங்கேயோ இருக்கிற ஒரு நபருக்கு நம்ம எண்கள் மூலமாக தான் தொடர்பு கொள்கிறோம் இல்லையா? அப்போ இந்த எண்கள் தான் நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஒரு சில எண்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளையும் ஈஸியாக அடைய முடியும். இப்போ எல்லாருக்கும் யோகி அவயோகி தெரியும் இல்லையா? எல்லாருக்குமே தெரியும் யோகி அவயோகி. சூரியன் யோகியாக இருந்தால் எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தலாம், எந்த மாதிரி எண்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா, ரூபாய் நோட்டுகள் வருது இல்லைங்களா? எப்பவுமே பாருங்க, முகுந்தன் முரளி ஐயா வந்து இங்கே மாநாடு போடுற, இங்கே மாதாந்திர கூட்டம் நடத்துறாரு அப்படின்னா அவர் இந்த தேதியில் நடத்துறாருன்னா அந்த தேதி வரவரை நம்ம காத்திருக்கணும் இல்லையா? அதுபோல சூரியன் யோகியாக இருக்கக்கூடியவர்கள் அந்த அந்த எண் வர வர அவர்கள் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்த எண் எப்போ கிடைக்குதோ அந்த நிமிடத்துலேருந்து நமக்கு யோகம் வேலை செய்ய போகுதுன்னு அர்த்தம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா அது சீக்கிரம் கிடைக்கணும்னு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணோம். ஒவ்வொரு கிரகங்களும் யோகியாக இருந்தால் எந்தெந்த எண்களை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறேன். பணத்தில் வரக்கூடிய கடைசி 4 டிஜிட் அந்த நம்பரில் வரணும், அல்லது முன்னாடி இருக்கக்கூடிய 4 டிஜிட் அந்த நம்பரில் வரணும். அப்படி வந்துச்சுன்னா அந்த நோட் வந்து உங்க மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியது. நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்லாவே புரியும். சூரியன் யோகியாக இருந்தால் 1414 14 14ங்கிற எண்ணு ரூபாய் நோட்டில் கடைசியாக வந்துச்சுன்னா அந்த நோட்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரதா இருக்கும். இன்னொரு நம்பர் 1432 1432. இது வந்து அந்த ரூபாய் நோட்டில் கடைசி 4 எண்ணோ அல்லது முதல் 4 எண்ணாவா இருக்கணும். அதுக்கடுத்தது சந்திரன் 92 92 92 92. சந்திரன் யோகியாக இருந்தால் இந்த நம்பரை நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது 92 29 92 29 இதை பயன்படுத்தலாம். அடுத்தது 92 72 92 72 இதை பயன்படுத்தலாம். அடுத்தது செவ்வாய் 97 97 97 97. அடுத்தது 97 79 97 79. அடுத்தது புதன் 54 56 54 56. 56 54 56 54. ஸோ எல்லா விஷயங்களும் வந்து நமக்கு எளிமையாக கிடைக்காது. எப்போ இறைவன் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த சமயத்தில் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம அதை கரெக்டாக அந்த டைமில் பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது குரு 32 32 32 32. அடுத்தது 32 14 32 14. அடுத்தது 32 41 32 41 குருவுக்கு. அடுத்தது சுக்கிரன் 16 16 16 16. அடுத்தது 16 90 16 90 சுக்கிரனுக்கு. சனி பகவானுக்கு 88 79 88 79. அடுத்தது 80 80 80 80. அடுத்தது 88 88 88 88. சனி பகவான் யோகியா இருந்தால் அந்த நம்பர் வேலை செய்யும். அடுத்தது ராகு 41 41 41 41. 41 32 41 32. அடுத்தது 41 16 41 16. கேது 79 79 79 79. அடுத்தது 79 97.
அடுத்தது 79 88, 79 88. இது எல்லாமே வந்து இன்னைக்கு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாசத்துலேருந்து அடுத்த மாசத்துக்குள்ளார, இப்போ இந்த மீட்டிங் முடிச்சு அடுத்த மீட்டிங் வரதுக்குள்ளார நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இந்த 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 கிரகம் எனக்கு யோகியாக இருக்குது, இதை சார்ந்த எண் வந்து என்னை தேடி வரணும், நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த எண் உங்களை தேடி வரும். எப்போவுமே நம்ம மனசுக்குள்ளார நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். நம்ம வந்து ஒரு வண்டி வாகனம் ஓட்டும் போது கூட நாம் கரெக்டாக தான் ஓட்டிட்டு போகிறோம், பின்னாடி வேணா வந்து இடிச்சிருவானா நீங்கள் மைண்டில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த வண்டி போனாலும் உங்களே அறியாமல் ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் எந்த வண்டி எப்படி வந்தாலும் பரவாயில்ல, என்ன இடிக்காது, நான் கரெக்டாக போயிடுவேன் நீங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிட்டு இருப்பீங்க, வேறு எந்த வண்டியெல்லாம் தொந்தரவு வராது. இது நீங்கள் அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எந்த விஷயம் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது நீங்கள் நினைக்கிறீங்களோ, திரும்ப திரும்ப நினைக்கிறோம், அந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். இந்த கடங்காரன் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்தால் கரெக்டாக ஃபோன் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கூட எப்படி கனெக்ட் ஆகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். நீங்கள் பாசிட்டிவாக கனெக்ட் பண்ணீங்கன்னா பாசிட்டிவாக வேலை செய்யும், நெகட்டிவாக கனெக்ட் பண்ணால் நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போ நீங்கள் வந்து பிரபஞ்சத்தோட பாசிட்டிவான எண்ணத்தோட செயல்படணும். இப்போ நம்ம வீடு இருக்குது, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது நம்ம வெளியில் எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது, வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது அவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றணும். இப்போ இந்த இடத்துல வந்து ரொம்ப வேர்வை அதிகமாக இருக்குதுன்னா என்ன பண்ணுறோம், ஃபேன் போடுறோம். ஃபேனும் பத்தல அப்படின்னா ஏசி போடுறோம். அப்போ அங்கே இருக்கிற சூழ்நிலையை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது கிடையாது. ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு வந்து இந்த வயசில் கிட்னி ஃபெயிலியர் ஆகணும்னு ஜாதக ரீதியாக விதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம நேராக போயிட்டு அப்பா உன் ஜாதகத்திலே கிட்னி ஃபெயிலியர் தான் ஆகுன்னு இருக்குது, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிரயோஜனம் இல்லை, ஜாதகம் என்னவோ அதுதான் நடக்கும்னு சொல்லி விட்டுருவோமா? நம்ம அப்படி விட மாட்டோம். என்ன பண்ணுவோம், மருத்துவரை தேடி போவோம். இந்த மருத்துவர்கள்னா இன்னொரு மருத்துவர், அவர்கள்லாம் இன்னொரு மருத்துவர், அவர்கள்லாம் இன்னொரு மருத்துவர், எப்படியாவது தேடி அந்த நோயை சரி பண்ணுறதுக்கு பார்ப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான விஷயங்களை மட்டும் 48 நாளைக்கு தொடர்ந்து போய் விளக்கு போடுங்கன்னு சொன்னோம்னா 48 நாள் போடணுமா, கண்டிப்பாக போட்டுதான் ஆகணுமான்னு முதல் கேள்வி கேட்போம். ரெண்டாவது, 48 நாள் விளக்கு போடும்போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதான்னு கேட்போம். மூணாவது, எங்கள் வீட்டிலேருந்து யாராவது சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அவங்க மட்டும் சாப்பிடலாம், நாங்கள் சாப்பிடலாம். அப்போ நீங்கள் முன்னேறதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணுறதே கிடையாது. முதல்ல வீடுகளில் எப்பவுமே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் பசுக்கோமியம் போட்டு வீட்டில் வந்து பசுக்கோமியமும் கஸ்தூரி மஞ்சளும் போட்டு வீட்டில் தெளிக்கணும். அதை பண்ணிங்கன்னாவே ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எனர்ஜிலாம் பாசிட்டிவாக மாறும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள். அதே மாதிரி வாசப்படியில் எப்பவுமே 16 எண்ணிக்கையில் மாவிலை தோரணங்கள் கட்டணும். அது வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிர ஓரையில் 16 எண்ணிக்கையில் கட்டணும். இதை கட்டினீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மா இலைகளை வந்து ஒரு தடவை தண்ணீர் ஊற்றி கழுவிட்டு பன்னீர் தெளிச்சு விட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு 16 எண்ணிக்கையில் கட்டணும். இதை கட்டினீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி வரதுக்கு ஆரம்பிச்சிடும். டெய்லியும் கம்பல்சரி வீட்டில் வந்து நம்மளுடைய பூஜை அறையில் சின்னதாக ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு 3 கிராம்பு, 3 கிராம்பு சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நாளில் என்னென்ன நெகட்டிவ்லாம் இருக்குதோ, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், காலையிலேருந்து சாயந்தரம் வீட்டில் யூஸ் பண்ணுறோம், சாயந்தரம் எல்லாம் டோட்டலாக கூட்டி வீட்டில் இருக்கிற எல்லா குப்பையும் எடுத்து என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல வெளியில் போடுறோம் இல்லையா? அதுபோல் ஒவ்வொரு நாளும் வீட்டுக்குள்ளார நெகட்டிவான வார்த்தைகள் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். ஒரு பால் வாங்கிட்டு வர சொன்னால் பால் கூட இருக்குதுன்னு தெரியாதா, அறிவு இல்லையான்னு கேட்பாங்க. ஏதோ ஒரு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசும்போது அது நெகட்டிவாக ஃபார்ம் ஆகும்.
ஏன் அப்படின்னா ஒரு கோயிலில் வந்து ஒரு மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லும்போது எப்படி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகுதோ அதே மாதிரி நீங்கள் தவறான வார்த்தைகளையும் கோபமான வார்த்தைகளையும் ஆக்ரோஷமான வார்த்தைகளையும் பேச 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 அந்த இடம் நெகட்டிவாக மாறும். அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜி எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, ஒரு சண்டை நடந்திருக்குது, இல்லை ஏதாவது ஒரு பொருள் தொலைஞ்சு போய் ரொம்ப நேரம் தேடி இருக்கிறோம், இல்லை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணியிருக்கிற ஒரு பொருள் கெட்டு போயிருது, இது மாதிரி எது இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன பச்சை கற்பூரம், இது ஒரு மிஞ்சி போனால் ஒரு 100 ரூபாய்க்குள்ள தான் செலவு வரும் ஒரு மாதத்துக்கே. சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, சின்ன ஒரு மண் அகலில் வச்சு பூஜை ரூமில் ஏற்றி விட்டுறணும். ஏற்றி அது எரிஞ்சு முடிஞ்சுன்னா அந்த புகை அந்த ரூம் ஃபுல்லாக பரவச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராகவே அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போயிடும். இது வந்து பச்சை கற்பூரம் போட்டு என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்குங்குளியத்தில் புகை போடணும். வெண்குங்குளியமும் வெள்ளை கடுகும், வெண்குங்குளியத்தை மட்டும்தான் தூள் பண்ணணும், வெள்ளை கடுகை தூள் பண்ணக்கூடாது. இது ரெண்டையும் சேர்த்து தேங்காய் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, தேங்காய் பயன்படுத்துனதுக்கப்புறம் அதை மூடியை உடைச்சிட்டு அந்த மூடியை வந்து எரித்து அந்த இதில் போட்டிங்கன்னா தான் கூடுதல் பலன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் மாதிரி இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி வாங்கி அது மேலே வச்சு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். தேங்காய் ஓடுகளை உடைச்சி அதை வந்து சாம்பிராணியாக ரெடி பண்ணி சாம்பிராணி போடுற அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு வெண்குங்குளியம் வெண்கடுகு இது ரெண்டையும் போட்டு சாம்பிராணி தூப தீபம் காட்டிட்டு வரணும். இது ரெகுலராகவே பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு நேரங்களில் ஒரு சின்ன டம்ளரில், முடிஞ்சால் வெள்ளி டம்ளர், வெள்ளி டம்ளர் இல்லாதவங்க ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு டம்ளரில் கொஞ்சமாக வந்து பன்னீர் ஊற்றிக்கணும். ரோஸ் வாட்டர் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிக்கணும். கம்மியான அளவு பச்சை கற்பூரம் பொடி பண்ணி போட்டுக்கணும். பொடி பண்ணி போட்டுட்டு ஜவ்வாது, நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் ஜவ்வாது, ஜவ்வாது பேஸ்ட்டில் ஜவ்வாது மட்டும் வாங்கி போட்டுக்கணும். ப்ளஸ் கஸ்தூரி மஞ்சள், இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஓம் மகாலட்சுமியை நம, ஓம் மகாலட்சுமியை நம அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லணும். அந்த டம்ளர் வச்சுட்டு அந்த டம்ளருக்கு மேலே அப்படியே கையை வச்சுட்டு ஓம் மகாலட்சுமியை நம, ஓம் மகாலட்சுமி நமன்னு வேகமாக சொல்லிட்டு 108 டைம் சொல்லிட்டு சீரியல் பார்க்கறது ஓடிடக்கூடாது. பொறுமையாக சொல்லி ஓம் மகாலட்சுமியை நம, அந்த ஓம்னு சொல்லும்போது மூச்சு உள்ள ஓம் மூச்சு இழுத்து மகாலட்சுமியை நம அப்புறம் அந்த மூச்சை டவுன் பண்ணணும். அது மாதிரி வந்து அந்த மூச்சு இழுக்கிறதுக்கும் விடுறதுக்கான டைம் எடுத்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும். 108 முறை நம்ம கவுண்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 8 மணிலேருந்து 8:40 வரலாம் நான் சொல்கிறேன், இல்லை 8:30லேருந்து 8:45 வரலாம் நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த மந்திரங்களை ஜபம் பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சுட்டு வீடு ஃபுல்லாகவே அந்த வீட்டினுடைய வெளிவாசல்லேருந்து தெளிச்சிட்டு உள்நோக்கி வரணும். எப்போவுமே நீங்கள் டிஸ்ட்ரிக் அழிக்கிறீங்க அப்படின்னா உள்ளேருந்து காமிச்சிட்டு வெளியில் கொண்டுட்டு வரணும். பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து உள்நோக்கி கொண்டு போகணும். இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் அதே சுக்கிரவாரையில் கடுகு எண்ணெய் ஒரு 1/4 டம்ளர் தண்ணியில் ஒரு 6 சொட்டு கடுகு எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அது வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு வந்தீங்கனாலுமே லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 6 to 7 வெள்ளிக்கிழமைகள் செஞ்சு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வீட்டில் சுமூகமான ஒரு சூழ்நிலை வரும். நல்லா தூக்கமே வராதுன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். இந்த வெண்குங்குளியை போக, வெண்கடுகு போக, அதே மாதிரி வந்து இந்த கிராம்பை வச்சு எரிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவாக மாற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி தாயார் சன்னதி இருக்கும். மூலஸ்தானமே மகாலட்சுமியாக இருந்தால் பரவாயில்ல, அல்லது சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியாக இருந்தால் சம்மங்கி பூ மாலை, அதுக்கு வந்து சம்மங்கி பூ மாலை சாத்தி சுத்தமான பசு நெய்யில் 6 மண் அகல் தீபம் போடணும். 6 மண் அகல் தீபம் போட்டு தாமரை தண்டு திரி, இதை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலுமே நமக்கு இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் மாறும். பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் உயர்வு உண்டாகிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஒன்று, தொழில் ரீதியான முன்னேற்றம் வரலாம், அல்லது நம்ம சேமிப்பு, அதாவது தேவையில்லாத செலவுகள் குறைஞ்சி சேமிப்பு அதிகமாகலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை 6 மண் அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு அம்பாளுக்கு சம்மங்கி மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இதை செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகும். அதே சமயத்தில் மாதத்தில் ஒரு முறையாவது அருவி, குளம், இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா காலையில், அருவி, குளம், மழை நீர், இதில் எதையாவது ஒன்று மாதத்தில் ஒரு தடவையாவது நம்ம வந்து நனைஞ்சு குளித்தோம் அப்படின்னா நம்மளையே அறியாமல் உண்டாகக்கூடிய திருஷ்டி தோஷம் நிவர்த்தி ஆகும். திருஷ்டிங்கிறது எதெல்லாம் திருஷ்டி வரும்? ஒருத்தர் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணாங்கன்னா கூட அதில் திருஷ்டி வந்துடும். ஒருத்தர் நல்லா பைக் ஓட்டினாங்கன்னா திருஷ்டி வந்துடும். நல்லா சாப்பிட்டாங்கன்னா திருஷ்டி வந்துடும். அப்போ இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டைமாவது போய் அந்த மாதிரி அருவிகளில் மலைகள்லையோ குளிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் பண்ண முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் சரியாக 12 மணி அளவில் திருஷ்டி ஜாஸ்தி இருக்குது, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைனே போயிட்டு இருக்குது. இவர் சரியாகறானா அடுத்தவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் சரியாகறானா அடுத்தவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் சரியாகறானா அடுத்த, அந்த பெட்டு வந்து எப்பவுமே படுக்கையாக இருக்கக்கூடிய ஒரு பெட்டாகவே இருக்குது. எத்தனை மருத்துவம் பார்த்தாலும் திரும்ப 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 சரியாகவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை சரியாக 12 மணி அளவில் பாதிக்கப்பட்ட நபரை கிழக்கு முகமாக நிற்க வைத்து, யார் திருஷ்டினால் அதிகமாக பாதிச்சிருக்கிறாங்களோ, அடிக்கடி உடம்பு சரியில்லை, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறான், எப்போ ஜாதகம் நல்லா இருக்குது, டாக்டர் செக் பண்ணாலும் அவரும் சூப்பராக தான் இருக்குன்னு சொல்கிறாரு, படிக்க மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் சோம்பேறித்தனமாக போய் போய் பெட்டில் படுத்துக்கிறான், எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறான், வேலைக்கு போக சொன்னால் வேலைக்கு போக மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு போக சொன்னால் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான், எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான்னா நிச்சயமாக அது திருஷ்டி தோஷம் அல்லது பயந்த குணமாக தான் இருக்கும். இதுக்கு வந்து தீர்வு கிழக்கு முகமாக நிற்க வைத்து பச்சரிசி சாதம் இருக்கு இல்லையா, அதை 5 உருண்டைகளாக பிடிச்சிக்கணும். பச்சரிசி சாதம் 5 உருண்டையாக பிடிச்சிக்கணும். ஒன்றில் குங்குமம் மிக்ஸ் பண்ணிக்கணும், இன்னொன்றில் மஞ்சள் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒன்றில் குங்குமம், ஒன்றில் மஞ்சள், அடுத்ததில் கறி, அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது சாம்பல், அடுப்பு சாம்பல் மிக்ஸ் பண்ணிக்கணும். விபூதி சாம்பல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ப்ளைனாக வெள்ளை சோறு. இது 5ஐயும் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு கிழக்கு முகமாக திரும்பி நிற்க வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து இப்படி 3 தடவை, இப்படி 3 தடவை, திருப்பி இப்படி 3 தடவை, அது மாதிரி 9 கிளாக் வைஸில் 3, ஆண்டி கிளாக் வைஸில் 3, இது மாதிரி 9 முறை இப்படி இப்படி 3, இப்படி 3, இப்படி 3, இது மாதிரி சுற்றிட்டு அந்த சாதத்தை 4ஆக பிரிக்கணும். அந்த உருண்டை, சாத உருண்டை 4ஆக பிரித்து முன்னாடி ஒரு துண்டு, பின்னாடி 1, இந்த சைடில் 1, இந்த சைடில் 1, இந்த மாதிரி 5 சாதத்தையும் அது மாதிரி பண்ணணும். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து குளிக்க சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போக சொல்லிடணும். நம்மளும் கை காலெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ளார போயிடணும். போனதுக்கப்புறமா அடுத்த நாள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் வீடு ஃபுல்லாக, அதாவது பசுங்கோமியெல்லாம் தெளித்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சிவன் கோயிலுக்கு போகணும். சிவாலயத்தில் போயிட்டு சம்மந்தப்பட்ட நபருடைய பேரில் அர்ச்சனை பண்ணணும். அந்த நவகிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த நவகிரகங்களுக்கு 2 வெத்தலை 2 பாக்கு வச்சு எந்த நாளில் போகிறீங்களோ, அந்த இப்போ செவ்வாய்க்கிழமை போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போகிறீங்கன்னா சூரியன், இது மாதிரி எந்த கிரகத்துக்கு உண்டான நாளில் போகிறீங்களோ அவங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 15 நாட்களுக்குள்ளார அவங்க அந்த பழைய நிலைமையிலேருந்து மாறி வெளியில் வந்துருவாங்க. அதையும் மீறி அவங்களால வந்து அந்த கரெக்டான கண்ட்ரோல் இருக்க முடியலன்னா வெள்ளை பூண்டு இருக்கு இல்லையா, வெள்ளை பூண்டு, அதோட வெள்ளை பூண்டு பற்கள் 2, முழு பூண்டுல ரெண்டே ரெண்டு வெள்ளை பூண்டு பற்கள், அதை மட்டும் வச்சு அவங்க தலையாணி கடியில் வச்சு படுக்க வைக்கணும். தலையாணி கடியில் வச்சு படுக்க வச்சிங்க அப்படின்னா என்ன அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அவர் அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த பூண்டு ஒரே நாள் ரெண்டே நாளில் சுருங்கி போச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். தாக்கம் அதிகமாக இருந்தால் உக்கர தெய்வங்கள் ஆலயம், காளியம்மன் கோயில், வீரபத்திரர் கோயில், முனீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி கோயில்களில் ராகுகால வேலையில் கூட்டிகிட்டு போகணும். அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட நபரை அதே மாதிரி கிழக்கு திசையில் நிற்க வச்சு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எப்படி சாப்பாடை சுற்றி போட்டீங்களோ அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை 3 3 முறை சுற்றிட்டு திரிசூலத்தில் அந்த நடுசூலத்தில் அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருகணும். அங்கே சொருவிட்டு அவர் கையால் கொண்டு போய் அம்பாள்கிட்ட எலுமிச்சம்பழம் வைக்க சொல்லி அங்கே வச்சு வழிபாடு செஞ்சு எடுத்து வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அல்லது உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிக்க வைக்கலாம். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் அவருக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான முறைகள் தான். ஆனால் ஏற்கனவே நான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின முறைகள். இது எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் அன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் அந்த பேய் பிசாசு பயந்த குணம் இதெல்லாம் தானே ஜாஸ்தி. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூடியூப்லாம் நிறைய வீடியோஸ்லாம் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். பறவைகள் எந்தெந்த மாதிரிலாம் சத்தம் போடும், பயப்படுற மாதிரி சத்தம் போடுறது, ஒரு ஆள் கத்துற மாதிரி சத்தம் போடுறது, அழுகிற மாதிரி சத்தம் போடுறது, இதெல்லாம் பண்ணும். அன்னைக்கு அந்த மாதிரி பறவைகள்லாம் நிறையா இருக்கும்போது மக்கள் நடந்து வருவாங்க, பயந்துக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மன ரீதியான தீர்வுகளாக தான் நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு மனுஷன் வந்து பொருளாதார ரீதியாக உயரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள்கடாட்சம் வேணும். அதற்கு வந்து நான் சொல்லியிருக்கக்கூடிய முறைகளை பண்ணலாம். கண் திருஷ்டியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது, அல்லது வந்து நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் சரி நடுவில் நடுவில் காரிய தடை ஆகி போயிடுது. ஸ்டார்ட் பண்ணும்போது சூப்பராக இருக்குது, பாதியில் போகும்போது ஒரு குழப்பம் வருது, முடிக்க முடியல அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க காளியம்மன் இருக்காங்களே, காளி தேவிக்கு அல்லது துர்க்கைக்கு, காளி அல்லது துர்க்கைக்கு மாதுளம்பழச்சாறால் அபிஷேகம் செய்யணும். ராகு காலத்தில் மாதுளம்பழச்சாறால் அபிஷேகம் செஞ்சீங்கன்னா இந்த திருஷ்டி தோஷம், காரியத்தடை நிவர்த்தி ஆகிறது, எதிரிகள் தொல்லை, இது மூணையுமே சரி பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி நீங்கள் போகிற காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இந்த வேலையை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு சரியாகும். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதனுடைய பவர் அப்படிங்கிறது வேற லெவலில் இருக்கக்கூடியது. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நவகிரகங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை தரும். ஏன்னா நவகிரகங்கள் தான் நம்மளை ஆட்கொண்டு நம்ம எந்தெந்த காலகட்டங்களில் இப்போ எப்படி நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ப்ரிப்பேர் ஆகிருக்கிறோம். எப்படி ப்ரிப்பேர் ஆகிருக்கிறோம்னா, காலையில் ஃபஸ்ட்டு பீரியடு தமிழ் பீரியடு, தமிழ் பீரியடில் வாத்தியார் ஜாலியாக பேசுவார். ரெண்டாவது இங்கிலீஷ் பீரியடு ரொம்ப அந்த ரொம்ப டீச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, தடியில் அடிப்பாங்க. மூணாவது கணக்கு பீரியடு அவர் முட்டி போட்டு தான் நிற்க வச்சு பேசுவார். அப்போ ஒரு 9 பீரியட்லையும் 9 ஆசிரியர்கள்ட்ட நம்ம பழகிருக்கிறோம், நமக்கு தெரியும் ஆசிரியர்கள் ஒவ்வொரு ஆசிரியர் இப்படி இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் கிரகங்களும் 9 கிரகங்களும் 9 விதமான செயல்பாடுகளை செய்யும். ஸ்கூலில் படிக்கும்போது ஏற்றுக்கிட்ட நம்ம பெருசானதுக்கப்புறம் ஏற்றுக்கிறதில்ல. அப்போ ஒவ்வொரு கிரகங்கள் வரும்போதும் இந்த கிரகம் வரும்போது மகிழ்ச்சியை தரும், இந்த கிரகம் வந்து கஷ்டத்தை கொடுக்கும், இந்த கிரகம் வந்து சமாதானம் ஒரு சூழ்நிலை கொண்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரகங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். இதில் நவகிரகங்கள் நமக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது, நமக்கு வந்து நிறைய தொந்தரவு இருக்குது. நவகிரகங்களால் வந்து நம்மளால் எந்த செயல்பாடையும் கரெக்டாக பண்ண முடியல, எல்லாத்துக்கும் காரணம் ஒரே காரணம் கிரகங்கள் தான் சொல்கிறாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளார, செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளார ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் நவதானியங்களை பரப்பி வைக்க வேண்டும். நவதானியங்களை ஒவ்வொரு பவுல், கண்ணாடி பவுலில் அல்லது வந்து அந்த பாக்கு மட்டை தட்டு இருக்கு இல்லையா, அதில் கூட பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒன்று பண்ணி வச்சுட்டு நவதானியங்களை போட்டுட்டு அதுக்கு மேலே மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு அந்த 9 தானியங்களுக்கு மேலேயும் 9 மண் அகல் விளக்குகள் வச்சிடணும். வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். அந்த மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சிகப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி சிகப்பு வண்ண திரி போட்டு தீபம் ஏற்றி ஓம் சூரிய பகவானை போற்றி சந்திர பகவானை போற்றி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 27 முறை சொல்லி வழிபாடு செய்யணும். 27 முறை சொல்லி வழிபாடு செய்யணும். எவ்வளோ? 48 நாட்களுக்கு தொடர்ந்து செய்யணும். 49வது நாள் இதை அப்படியே டோட்டலாக எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டுறணும். அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா நவக்கிரகங்களால் உண்டாகக்கூடிய மிகப்பெரிய தோஷம் நிவர்த்தியாகும். சரி, ஜாதகமும் நல்லா இருக்கு, கிரக அமைப்புகளும் நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்குது, யோகி நல்லா இருக்கிறாரு, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனாலும் என்னுடைய காரியங்கள் பலிதமாகலை, என்னால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னா பித்ருதோஷம், முன்னோர்களுடைய சாபம் இருந்தால் அந்த மாதிரி நடக்கும். இந்த பித்ருதோஷம் சரியாகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பழமையான சிவாலயங்களில் அமாவாசை திதி வரும் நாளில், பழமையான சிவாலயம் அமாவாசை திதி வரும் நாளில் சிகப்பு சந்தனத்தை நமது கையால் அரைத்து கொடுத்து, சிவப்பு சந்தனம்னா தெரியுமா, இன்னைக்கு வந்து செம்மரம் நாட்டு மருந்து கடைகளில் 10 கிராம் 20 கிராம்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம கையால் அரைச்சி அதை உருண்டையாக பிடிச்சி கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லி கொடுக்கணும் அமாவாசை திதியில். அது மாதிரி அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் ஒரு வாழை இலையை விரித்து வச்சுட்டு பச்சரிசி கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம், அகத்திக்கீரை கொஞ்சம், கரும்பு, இது எல்லாத்தையும் கொண்டு போய் பசுமாட்டுக்கு தானமாக தரணும். கொஞ்சம் கருப்பு எள்ளும் வச்சுக்கலாம். பசுமாட்டுக்கு தானமாக தந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பித்ருதோஷம் நிவர்த்தியாகும். 3 அமாவாசை செய்யணும். 3 அமாவாசை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகிறத ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் பிரேத சாபம், மாந்தி தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் அதே மாதிரி தான். மாந்தி தோஷங்கிறது எதனால் உண்டாகும் அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து டெட் பாடி இருக்குது, பிணம் இறந்து போய் கிடக்குது, அந்த பிணத்தை பற்றி தவறான விமர்சனங்களை பண்ணுறது, அவன் வந்து அவன் என்னெல்லாம் பண்ணியிருப்பான் தெரியுமா, அதனால தான் இப்படி கிடக்குறான்னு சொல்கிறது, அல்லது ஒரு வீட்டில் இறப்பு நடந்து அவங்க அழுதுட்டு இருக்கும்போது இங்கே வந்து பாட்டு அதிகமாக வச்சு கேட்கறது, நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்றது, நம்ம இங்கே ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. அதே மாதிரி அந்த பிணங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இவங்க தேவையில்லாத உறவினர்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட வந்து அவங்கள பற்றி தவறான விஷயங்கள் சொல்கிறது. இறந்து போனவர்களை பற்றி நீங்கள் திரும்ப திரும்ப தவறான விஷயங்களை பரப்புனீங்கன்னாவே இந்த மாந்தி தோஷம் சொல்லக்கூடிய சாபம் வந்து வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதுக்கு ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ நிறைய பேர் பாருங்க, இன்றைக்கி எல்லாருமே சொல்லுவாங்க, இது அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணுறோம் அப்படின்னா காரணம் என்னன்னா நம்ம செஞ்ச தவறுக்கான பரிகாரம் தான் அனாதை பிணங்களுக்கு அடக்கம் பண்ணுறது. ஸோ அவங்களுக்கு உதவி செய்கிறது. அல்லது மயானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதர்மண்டி கிடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆளை வச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த மயானத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கறது. அதே சமயத்தில் இந்த மயான வேலைகள் செய்கிறாங்களே அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். மாந்தி தோஷம் நிவர்த்தியானா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான படிக்கற்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். பித்ரு தோஷம் நிவர்த்தியானா உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள்கடாட்சம் கிடைக்கும். நவகிரகங்களுடைய தோஷம் நிவர்த்தியானா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் முன்னேற்றம் இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய செல்வ வளம் பெருகிறது ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் தான் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இதெல்லாம் இவ்வளோ சிம்பிளாகவே நடந்து போயிடும். எப்போவுமே ஒரு மருத்துவர்கிட்ட போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன செய்வார் அப்படின்னா அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் டோட்டலாக வந்து ஒரு 45,000 பில் போடுவார். இந்த 45,000 பில்லை போட்டு எல்லாம் ECG x ray scan எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, பயப்பட வேணாம், மாத்திரை மட்டும் எழுதி கொடுக்குறேன், ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கன்னு சொல்லிட்டு மாத்திரை எழுதுவார். 45,000 ரூபாய்க்கு செக் பண்ணிவிட்டு 130 ரூபாய்க்கு மாத்திரை எழுதி கொடுப்பார். நம்ம என்ன சொல்லுவோம், அந்த 130 ரூபா மாத்திரையை குணப்படுத்தும் போது நம்ம நினைப்போமா? அப்படின்னு நினைக்க மாட்டோம். அப்பா உலகத்திலே மிகப்பெரிய தீர்வு நம்ம கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த 130 ரூபா மாத்திரை தான் வாங்கிக்குவோம். ஆனால் 45,000 செலவு பண்ணதை பற்றி நம்ம மறந்து போயிடுவோம். அதுபோல் நான் சொல்லக்கூடிய பொருள்களுடைய தன்மை வந்து மிக அதிகமானது. நான் சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக தெரியலாம், அதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக மிகப்பெரிய பலன்கள் உண்டாகுன்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த முகுந்தன் முல்லை அவர்களுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறாரு, நோட் பண்ணிக்கங்க. சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
9944
99 44
19
90
06
06
06.
06. ஐயா அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமான முறையில் இந்த தாந்திரிக பரிகாரத்தில் எப்படிலாம் நம்ம சொல்ல வேண்டும், எப்படி நம்ம அதை செய்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தகவலை கொடுத்த நம்முடைய தாந்திரிக சக்கரவர்த்தி மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடி போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோடு.